விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு மூன்று முறை தலா இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் நிதி வழங்கும் பிஎம் கிஷான் திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபதாயிரம் கோடி நிதியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடந்த நிகழ்ச்சியில் விடுவித்துள்ளார். இதுவரை பத்தொன்பது தவணை நிதி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு உள்ள நிலையில் இருபதாவது தவணையாக இரண்டாயிரம் ரூபாய் தற்போது விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. பாஜக அரசு அமைத்த பிறகு பல்வேறு அரசின் நலத்திட்ட உதவிகளும் மானியம், நிதியுதவி உள்ளிட்டவையும் ஜன்தன் வங்கி கணக்குகள் மூலமாக நேரடியாக பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறது. முன்னதாக தொடர்ந்து நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு பிஎம் கிசான் திட்டம் மூலம் ஆண்டுக்கு சுமார் ஆறாயிரம் ரூபாயை நான்கு மாத இடைவெளியில் மூன்று தவணைகளாக இரண்டாயிரம் ரூபாய் நிதியுதவியாக வழங்கப்படுகிறது. இந்த பிஎம் கிசான் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்த இந்த திட்டத்தின் மூலம் ஆறு ஆயிரம் ரூபாய் நிதியுதவி நேரடியாக தகுதியுள்ள விவசாயிகளின் நிலங்களின் உரிமையாளர்களுக்கு நேரடியாக வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. அந்த வகையில் பத்தொன்பது தவணைகளாக விவசாயிகளுக்கு அவர்களது வங்கிக் கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் நிதியுதவி வரவு வைக்கப்பட்டுள்ளது. கடைசியாக கடந்த பத்தொன்பதாவது தவணை பிப்ரவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி பத்தொன்பதாவது தவணை பிஎம் கிசான் நிதியை விடுவித்தார். இந்த நிலையில் இந்த ஆண்டு பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு இருபதாவது தவணை நிதி உதவியை பிரதமர் நரேந்திர மோடி இன்று விடுவித்தார். இன்று உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினோரு மணி அளவில் இருபதாவது தவணை பிரதமர் மோடி அவர்களால் விடுவிக்கப்படுகிறது. இதன் மூலம் சுமார் ஒன்பது கோடி விவசாயிகள் பயன்பெறுகின்றனர். தொடர்ந்து விவசாயிகளுக்கு அவரவர் வங்கிக் கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது.